வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
சுஜா, ஏம்மா அழற?
சீத்தம்மா, நீங்கள் மட்டும் என் ஹோம்ஒர்க் பண்ணி தரலன்னா இந்நேரம் என் டீச்சர் கிட்ட எல்லாம் நான் அடி வாங்கியிருப்பேன். ரொம்ப thanks Seethamma.
என்னது thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு? இதை பாரு சுஜா, நீ வளர்ந்துகிட்டு இருக்க. வளர வளர பொறுப்பு அதிகமாகணும். ம்
சரி சீத்தம்மா, இனிமே நான் பொறுப்போடு இருக்கேன். நான் வேணா அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சாரி சொல்லட்டா?
சொல்லுமா, சாரி சொல்றதுல தப்பே இல்லை. அப்புறம் இனிமேலாவது உங்க அம்மா கிட்ட கொஞ்சம் மரியாதையா நடந்துக்க. என்ன புரியுதா?
ம். டாடி, சாரி டாடி, பெரியவங்கள அப்படி பேசியிருக்க கூடாது.
என்ன திடீர்னு ஞானோதயம்?
சீதாம்மா சொன்னாங்க, அவங்க சொன்னதுக்கு அப்புறம்தான் புரிஞ்சுது.
டாடி, எங்களுக்கு என்ன தண்டனை வேணா கொடுங்க டாடி, ஆனால் பேசாம மட்டும் இருந்துடாதீங்க டாடி.
ம், தண்டனை கொடுக்கணும். என்ன
டாடி, பெரிய தண்டனையாக கொடுப்போம்.
பெரிய தண்டனையா?
ம்,
என்ன தண்டனை கொடுக்கலாம்?
உங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சுட்ருங்க.
மன்னிச்செல்லாம் விட முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் சாயந்தரம் ஒரு ஃபேமிலி பேக் கசாட்டா ஐஸ்கிரீம் முடிக்கணும். சரி போங்க, போய் செல்லம்மா கிட்ட சாரிம்மா நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுங்க.
ம், okay Daddy.
ம், okay daddy.
நீ போ.
Mummy catch.
இந்தா.
வா வாமா. என்ன
சாரிம்மா, அப்படி பேசிருக்க கூடாது. சாரி.
நீ எதுக்கு என்கிட்ட சாரியெல்லாம் சொல்ற? நீ என்ன வேணும்னேவா பேசுன? ம், நான் ஒன்றும் நினச்சிக்கல.
பசங்க வந்தாங்களாங்க?
வந்தாங்க, சாரி சொன்னாங்க. எல்லாத்துக்கும் இந்த மைதா ஸ்டச் தான் காரணங்கிறது எனக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பசங்க நல்ல பசங்க தான். அவங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம எடுத்து சொன்னா எல்லாம் கேட்பாங்க.
ஒரு விஷயம் உங்ககிட்ட கவனிச்சேன் சீதா. அதாவது உனக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு கிரெடிட்டை கூட நீ ஏற்றுக்கிறது இல்லை, அதை மற்றவங்களுக்கு தானம் பண்ணிடுற. இது நல்ல குணமா இல்லை ஏமாளித்தனமான்னு எனக்கு தெரியல.
சரி போதும், நிறுத்துங்க.
டாடி
டாடி
டாடி, நான் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்.
கேட்டியா? நீ என்ன பண்ண?
சாக்லேட் கூட தந்தாங்க.
நீ சாக்லேட் சாப்பிட்டியா?
ம்.
ஆ, சீதாம்மா, அம்மா வர சொன்னாங்க.
எதுக்கு?
தெரியல, வர சொன்னாங்க.
ஆ
சரி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஓகே, சரி, ஓகே ஓகே, நீங்களா போங்க, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு டிஃபன் சாப்பிடுங்க.
ம் ம்.
ஐ வாங்க சீதா.
கூப்பிட்டீங்களா?
ஆமா சோட்டு, நீ போய் வெளியே விளையாடுமா. இந்தா.
ஆண்டி ஸ்கூலில் சேர்க்கறேன்னு சொன்னீங்க.
சேத்தாச்சேப்பா, இன்னும் கொஞ்ச நாள் நீ ஸ்கூலுக்கு போப் போற. ம், போய் விளையாடு போ.
சரியான ஸ்கூல் பைத்தியம். அடுத்த மாசம் தான் ஸ்கூலு, அதுக்குள்ள எப்ப ஸ்கூலுக்கு போகணும் எப்ப ஸ்கூலுக்கு போகணும், தூக்கத்துல கூட இதே பேச்சு தான். சீதா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. அதென்ன மேஜிக்கா? நீங்க சொன்னா மாமா கேக்குறாரு, ஏன் பிரபா கேக்குறாப்ல, குழந்தைங்க கேக்குறாங்க. கேட்டா குடும்பத்துல ஒருத்தின்னு அதே பதில சொல்வீங்க.
இல்ல, இதுக்கும் மேல ஏதாவது ஒரு சக்தி இருக்கணும். இல்லைன்னா குழந்தைங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவங்க தப்ப அவங்க உணர்ந்து வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான்.
அடக்கமா இருக்கலாம், ஆனா இவ்வளோ அடக்கம் கூடாதுங்க. அப்புறம் பாராட்டுறவங்களுக்கு என்ன மரியாதை? குழந்தைங்க என்கிட்ட வந்து சாரி கேட்டாங்களே, அது கூட பெருசு இல்லை. ஆசையா என்னை மம்மின்னு கூப்பிட்டாங்க பாருங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அது உங்க மனசுல இருந்து வந்தது.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் போல தோணுது. என்ன வேணும் கேளுங்க.
உங்களை கேட்காம ஒண்ணு எடுத்துக்கிட்டேன், அது உங்களுக்கு சொந்தமானது. அது எப்படி உங்ககிட்ட சொல்றது?
என்ன எதுவும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன வேணும் கேளுங்க.
இல்ல, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். நீங்க சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னீங்களே, அது போதும்.
ம், அதெல்லாம் கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிக்கணும். ஒரு நிமிஷம் இருங்க. இது மாதிரி என்கிட்ட ரெண்டு புடவை இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை. நீங்க இதை வச்சுக்கோங்க.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம்? வேண்டாங்க.
உங்ககிட்ட புடவை இல்லை நான் கொடுக்குறேன். இதை நீங்க வாங்கிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி கொடுங்க. Thanks.
என்கிட்ட ஒரு புடவை இருந்து அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா நீங்க சொல்றது நியாயம். என்கிட்ட ரெண்டு புடவை இருந்துச்சு, அதுல நான் ஒன்று கொடுக்குறேன். இதுக்கு போய் இதுக்கு thanks.
சரிங்க வரேன்.
ம்.
அப்புறம் அன்னைக்கு சோட்டுவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். எங்க அம்மா கிட்ட ரொம்ப பழகிட்டா. இன்னொரு தடவை வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு சொன்னாங்க. நான் கூட்டிட்டு போய் சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அவன் அடிக்கிற லூட்டி தாங்கவே முடியல. தாராளமா நீங்க கூட்டிட்டு போங்க.
சரி.
சோட்டு, ஏய் கீழே விழுந்துடாத. இந்தா
என்னது பாட்டி இது?
பால் கோவா உனக்காக செஞ்சு கொண்டாந்துருக்கேன், சாப்பிடு.
சோட்டு என்ன சாப்பிடுறான்?
பால்கோவா சாப்பிட்றேன்,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி. இது எப்படி செஞ்சீங்க பாட்டி?
பாலை சுண்ட காய்ச்சி சர்க்கரைய போட்டு உனக்காக செஞ்சிருக்கேன். இந்தா வாங்கிக்கோ. நீ அடிக்கடி இங்க வந்தேன்னா உனக்கு நான் பண்ணி கொடுப்பேன்.
நான் இங்கே இருந்துடுறேன் பாட்டி, எனக்கு தினம் செஞ்சு கொடுங்க.
சீதா, இனிமே இவன் என்னை விடமாட்டான். இந்தா.
மம்மி
ரொம்ப சிம்பிளான புடவைங்க. நீங்க கட்டினதுக்கு அப்புறம் ரொம்ப அழகா இருக்கு.
தேங்க்ஸுங்க. இந்த புடவை உங்களுக்கும் அழகா இருக்கும்.
நான் புது புடவையெல்லாம் சனிக்கிழமையில தான் கட்டுவேன்.
அப்படிங்களா?
சோட்டு ஏதாவது ட்ரபிள் பண்ணானா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இந்த புடவையில மட்டும் உங்க ஹஸ்பண்ட் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், டோட்டல் சரண்டர். ஷூ, மறுபடியும் உங்க பர்சனல் லைஃப் ஞாபகப்படுத்திட்டேனா? சாரி.
இல்ல பரவாயில்ல.
இந்த புடவையில உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கும் இந்த புடவையை கட்டிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் இதே புடவைய எல்லார் கண்ணுக்கும் தெரியுற மாதிரி கட்டிக்கணும். அப்பதான் எனக்கு தெரியாம நீங்க கட்டிக்கிட்டதா யாரும் நினைக்க மாட்டாங்க. சரிங்க, டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். சோட்டுவை கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
வாடா.
மம்மி வெயிட் மம்மி. ஆண்டி என்ன எப்போ ஸ்கூலில் சேர்க்க போறீங்க?
ஐயோ, என்ன?
இவ ஒருத்த ஸ்கூல்ல சேர்க்கிற வரைக்கும் இதே கேள்விதான். வரேன், வா.
எங்கே போறாவ?
சோட்டுவா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க?
சாரி புதுசா?
ம், அவங்க கொடுத்தாங்க.
அதெல்லாம் கூட கொடுக்குறாளாவ? பரவாயில்லையே. But whatever it is, the saree is good on you. Look like an angel.
சும்மா பொய் சொல்லாதீங்க, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
ஆமாம்மா, எப்பவும் போல தேவதை மாதிரி தான் இருக்க. ஒரு விஷயம் சீதா, நம்ம கல்ச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலைன்னா நான் என் மனசில் பட்டதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. என் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அப்படி சொல்லியிருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பேன்? கண்ணாலே எரிச்சிருப்பேன்ல.
அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன இந்த மாதிரிலாம் நினைச்சீங்களா?
நினச்சிருக்கலாம், நினைக்கலன்னு சொல்ல முடியாது, சொல்லியிருக்கலாம். லால் டிஃபன்.
ஏய், என்ன ரொம்ப சௌரியமா உட்காந்துருக்க?
என்ன விஷயம்?
என்ன விஷயமா? வேலூர்ல இருந்து நீங்க வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. எந்த வேலையும் செய்யாம ரொம்ப ஒய்யாரமா உட்காந்துருக்கேடா, என்ன விஷயம்?
அதே தான் நானும் கேட்குறேன். வேலூர்லேருந்து வந்த ரெண்டு நாளாக நானும் பார்த்துட்ருக்கேன். அந்த ஆள் ஒரு வேலையும் செய்யாமல் நாட்டா மாதிரி உட்காந்துட்ருக்கான். அது உன் கண்ணுக்கு தெரியலையா? என்ன பெரிய தாதாவா இல்லை சம்திங் ஏதாவது வெட்டுறானா?
ஏய், நேற்று வந்தவன் நீ யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? என்ன திமிரா?
கேட்காம சும்மாவா இருக்க முடியும்?
ஏய், என்ன பெரிய ரவுடியா நீ?
ஏய், அவன் அடிக்காதீங்கப்பா, விட்டுருங்க, விட்டுரு.
இல்லை அண்ணாச்சி, இவன் கையை காலை ஒடிக்கணும். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்றான் பாத்தீங்களா?
ஏய் சும்மா இருயா தம்பி, இங்கே வாயா. அவன் பேசுறது என்னய்யா தப்பு இருக்குது? ஆ? இங்கே அவனும் கைதி, நானும் கைதி. நான் வேலை செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தா அவன் கேட்கத்தான் செய்வான். என்னய்யா புரியாம? ஏய்யா, நானும் வேலை செய்யறேன்னு சொல்றது நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க, சும்மா உட்கார வச்சுட்டீங்க. தம்பி, நீ கேட்டதில் தப்பே இல்லை. இங்கே நாம் ஏதோ ஒரு வகையில் தப்பு செஞ்சுட்டு தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இங்கே பெரியவன் சின்னவங்கிற வித்தியாசமே கிடையாது. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏதாவது வேலை செய்யணும். சோம்பேறித்தனமாக இருந்து பழகிட்டோம்னா வெளியே போய் நிச்சயமாக கஷ்டப்படணும். தம்பி, நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன், கூடையா.
அண்ணாச்சி.
என்னப்பா நீ என்ன அண்ணாச்சின்னு கூப்பிடுற?
இல்லை அண்ணாச்சி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வேலூர்லேருந்து இங்கே வந்தேன். உங்களை பற்றி சரியாக தெரிஞ்சிக்காம தப்பாக பேசிட்டேன். இப்போ தான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பேசுனது தப்பு தான் அண்ணாச்சி.
அப்போது நான் தான் அண்ணாச்சின்னு தெரிஞ்சிருந்தா இப்படி பேசியிருக்க மாட்டேன் இல்லையா?
ஆமாம் அண்ணாச்சி.
இல்லையா, யார் தப்பு செஞ்சாலும் அதை தட்டி கேட்குற தைரியம் வரணும். அந்த தைரியம் உங்கள்கிட்ட நிறையவே இருக்கு. இனிமே நானே தப்பு செஞ்சாலும் தைரியமாக தட்டி கேட்கணும். ம், போ, போய் சாப்பிடு.
ஏன்பா, யார் அந்த அண்ணாச்சி? என்ன பண்ணிட்டு உள்ளே வந்திருக்காரு? பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கீங்க.
அவரை பற்றி தெரியாத உனக்கு?
தெரியாதே.
கொலை பண்ணிட்டு உள்ளே வந்திருக்காரு.
அப்படியா?
ஆ.
ஆமாப்பா, கோர்ட்ல பரபரப்பா கேஸ் நடந்துச்சே.
ஆ.
யாரோ நலபாக நடராஜனா அவரோட மகன் ராஜேந்திரனை கொலை பண்ணிட்டுல அண்ணாச்சி உள்ள வந்திருக்காரு.
யோ, சாப்பிடும்போது ராஜேந்திரனை பத்தி பேசிக்கிட்டு ஒழுங்கா சாப்பிடுங்கயா. சம்மந்தி, ஏன் பரோல்ல கூட வெளியே வராம இங்கேயே இருக்கிறிய? வெளியில உங்களுக்கு என்ன குறைச்சல்? செல்வம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, உங்க மக வள்ளி இருக்கா.
எல்லாத்தையும் விட்டுப்புட்டு பிடிவாதமா இங்கேயே ஏன் இருக்கிறிய? இதோட உங்க வாழ்க்கையே அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அப்பா, நீங்க இங்க இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்குப்பா. நீங்க பரோல்ல வெளியில வந்துருங்களேன்.
அண்ணாச்சி, இந்த கேஸ்ல ஐ விட்னஸே இல்ல. உங்களை ஈஸியா வெளியே எடுத்துடலாம். இந்த குற்றத்தை நான் தான் செய்தேன்னு ஒத்துக்கிறதுக்கு வேற ஒரு ஆளை செட்டப் பண்ணி வச்சிருக்கேன்.